வணக்கம் மாணவர்களை, L M S edu channel மூலியமாக வரவேற்கின்றேன். நமது T N T U மூலியமாக B Ed முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இரண்டாவது செமஸ்டரில் சைல்டு ரைட்ஸ் அண்டு ப்ரொடெக்ஷன் அப்படின்ற பாடம் வந்து இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை பற்றின முழுக்க முழுக்க விஷயங்களை தான் இந்த பாடத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைகள் அப்படின்றவங்க யார்? ஒரு வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் உள்ளவர்கள் குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது? ஸோ குழந்தைகளை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? ஸோ குழந்தைகள் எந்த மாதிரி மனநிலையில் இருப்பாங்க? அவங்களுக்கு உளவியல் ரீதியாகவும் சரி, இல்லை உடல் ரீதியாகவும் சரி, இல்லை சமூக ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க? ஸோ குழந்தைகளை வந்து நம்ம எப்படி வழி நடத்தணும்? அதே போல் குழந்தைகளுக்கான சட்ட திட்டங்கள் என்னெல்லாம் இருக்கிறது அப்படின்ற பல தகவலை வந்து இந்த சைல்டு ரைட்ஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற பாடத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே ஒவ்வொரு தனித்திறமைகள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க நல்லா படிப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்லா எழுதுவாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்லா வரைவாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்லா பேசுவாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்லா ஈடுபாடாக இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு தனி யூனிக்னஸ், அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அப்போ அந்த தனித்திறமையை வந்து நம்ம எப்படி வளர்த்து எடுக்கணும்? ஒரு ஆசிரியராக, ஒரு பேரண்ட்ஸாக, அதே போல் ஒரு நண்பர்களாக நம்ம அவங்களுக்கு எதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், எந்த விஷயத்த அவங்க வந்து விலக்கி வைக்கணும் அப்படின்ற பல்வேறு தகவலை வந்து பேசக்கூடியதான் இந்த சைல்டு ரைட்ஸ் அண்டு ப்ரொடெக்ஷன். அதே போல் குழந்தைகளுக்கு வேண்டிய முக்கியமான சட்ட திட்டங்கள். ஸோ குழந்தைகளை வந்து நம்ம எப்படி வழிநடத்தணும், எப்படி அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கான சட்டங்கள் என்னெல்லாம் இருக்குது, அதை மாதிரியான பல தகவலை வந்து இந்த சைல்டு ரைட்ஸ் அண்டு ப்ரொடெக்ஷன் அப்படின்ற பாடத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ படிப்பில் வந்து விலகி இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம வந்து எப்படி உள்ளுக்குள்ளே கொண்டு வரலாம், படிப்பை விரும்பாதவங்கள எப்படி நம்ம விரும்ப வைக்கலாம், ஸோ அவங்கள மேற்கொண்டு நம்ம படிக்க என்ன வழிவகை செய்யலாம், படிக்கிறதுக்கு இன்னும் என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்குது, இதை மாதிரி பல தகவல்கள் வந்து இந்த சைல்டு ரைட்ஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற பாடத்தில் வந்து கொடுக்குது. ஸோ படிப்பை வந்து இடையில நின்றால் கூட அவங்கள மீண்டும் கல்விக்கு வர வைக்க நம்ம என்ன வழிவகை செய்யணும் அப்படின்ற தகவலையும் இந்த சைல்டு ரைட்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. ஸோ நிறைய சட்ட பிஎட் மாணவர்களுக்கு இந்த படிப்பை ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, வருங்காலங்களில் அவங்க ஆசிரியர்களாக பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போகும்போது குழந்தைகள் வந்து எந்த மனநிலையில் இருப்பாங்க, அப்போ அந்த குழந்தைகளை வந்து நம்ம எப்படி வந்து கையாளணும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உளவியல் ரீதியாக அவங்கள எப்படி கையாளணும், உடல் ரீதியாக எப்படி கையாளணும், மன ரீதியாக அவங்கள எப்படி கையாளணும், சமூக ரீதியாக அவங்கள வந்து எப்படி கையாளணும், ஸோ அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலைலாம் இருப்பாங்க, அவங்கள வந்து எப்படி மகிழ்ச்சிக்குள்ள ஒரு வாழ்க்கைக்கு வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சப்ஜெக்ட் வச்சுருக்காங்க. ஸோ மேலும் இந்த சப்ஜெக்டை பற்றி தெரியுதுக்கு நம்ம L M S எஜுகேஷனை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.